அமுதுததி விடம் உமிழும் செங்கண் திங்கள் பகவின் ஒளிர் வெளிறயிறு துஞ்சல் குஞ்சி தலையும் உடையவன் அரவ தண்டச் சண்ட சமனோலை அதுவருகும் அளவில் உயிர் அங்கிட்டிங்கு பரதிமிலே திமிர்தமிகு தம்பட்டம்பல் கரைய உறவினர் அலற உந்திச் சந்தி தெருவூடே எமது பொருள் எனும் மருளை இன்றி குன்றி பிளவளவு தினையளவு பங்கிட்டுண்கைக்கு இளையும் முதுவசை தவிர இன்றை கன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றிக் கொண்டேட்டு டுடுடுடுடு டுடுடுடுடு டுண்டு டுண்டுட்டு எனகலும் நெறி கருதி நெஞ்சத்தஞ்சி பகிராதோ குமுத பதிவகிர் அமுது சிந்த சிந்தே சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரிகொடு தொங்க பங்கில் கொடியாட குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கடலதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகுகுகு தொகுகுகு தொங்க தொங்க தொகுதீதோ திமிதமென முழவு ஒலி முழங்கச் செங்கை தமருகமது அதிர்ச்சதியோடன்பர்க்கின்ப திறமுதவும் பரதகுரு வந்திக்கும் சர்க்குருநாதா திரளும் மணி தரளமுயர் தெங்கில் தங்கி புரளையறி திரை மகர சங்கத்துங்க திமிரஜல நிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே இடுக கடிதெனும் உணர்வு பொன்றிக் கொண்டிட்டு டுடுடுடுடு டுடுடுடுடு டுண்டு டுண்டுட்டு எனகலும் நெறி கருதி நெஞ்சத்தஞ்சி பகிராதோ திமிரஜல நிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலுக்கான விளக்கம். முதல் வரியிலே யமனுடைய கோல